உன்னை அன்றே மற்றொரு தெய்வம் வந்திப்பதே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் வலுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் கோணாத கோலும் ஓர் துரியில்லாத வாழ்வும் தூயனின் அன்பு பதிகத்தின் ஊட்டுக் கண்டாய் அலையாத அங்கேயே ஆதி ஆழ்வே அமுதேச ஒருவாக புகழ்வாணி அருள்வாக உமையே எல்லாம் அல்ல சமேத பால குருநாத சுவாமியும் எங்கள் மார்நாடு ஐயன் ராக்காயி அம்பிகையின் பூரண அனுக்கிரகத்துடனும் உயர்ந்தம்மான் பரிபூரண அனுகிரகத்துடனும் இந்த தூங்காதேவன் வாரிசுகளுக்கு பாத்தியப்பட்ட பெரிய வீடு கோயிலும் சின்ன பெட்டி கோயில் கோயிலும் மகா கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி தந்த எங்கள் தெய்வம் எங்கள் குல தெய்வங்கள் பரிபூரண அனுக்கிரகம் கிடைக்க வேண்டும். எங்களுக்கு வாழ்வில் அறம் பொருள் இன்பம் செல்வங்கள் அருள வேண்டும். நாங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற வேண்டும். விவசாயத்திலும் உத்தியோகத்திலும் தனலாப கடாட்சம் கிடைக்க வேண்டும். எங்கள் ஊரிலும் கிராமத்திலும் நல்ல மழை பெய்ய வேண்டும். விவசாயம் கோடி கோடி லாபகர கிடைக்க வேண்டும். எங்களுக்கும் எங்கள் சார்ந்த பங்காளிகளுக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் உசிலம்பட்டி மேட்டுப்பட்டி ஊரில் வாழும் அனைத்து பக்தர்களுக்கும் அனைத்து வகையான செல்வங்கள் எங்கள் தெய்வம் அருள வேண்டும். இந்த கும்பாபிஷேகத்தின் நவக்கிரக தோஷங்கள் நிவாரணம் ஆக வேண்டும். நவக்கிரகத்தின் பரிபூரண கிருபாகடாட்சம் கிடைக்க வேண்டும். நவக்கிரகத்தினால் ஏற்பட்ட தோஷங்களை தானங்கள் மூலமாகவும் இறைவனுக்கு சமர்த்தப்பட்டு நவக்கிரகத்தின் பரிபூரண ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். திருஞான சம்பந்தர் எம்பெருமான் அருளிய கோளார் பதிகத்தின் அனுகிரகம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். வேயிரு தோழிவங்கன் விடமுண்ட கந்தன் மிக நல்ல ஈரதளவே மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் குலமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் புதனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல.